அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல என்று கூறுகிறார். அது என்ன சந்தர்ப்பம் என்று சிந்தித்து பார்க்கும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வரும்பொழுது தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே தேவன் அவர்களுக்கு விரோதமாக கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அந்த சந்தர்ப்பத்தை நாம் வாசிக்கலாம். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல், அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். இவ்வாறு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே கூறுகிறார். மனுக்குலம் முழுவதின் பாவத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமந்தவராக கல்வாரி சிலுவையிலே தொங்கினார். அவர் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்களெல்லாம் பிழைக்கிறது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று கூறினார் அல்லவா? ஆம், அவர் உயர்த்தப்பட்டார். விசுவாசத்தோடு தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பாக அவரே பரிகார பலி என்பதை உணர்ந்து யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்களிலே அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அதுபோல கல்வாரி சிலுவையிலே உயர்த்தப்பட்டிருக்கிற கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு சிரசிலே முள்முடி சூடப்பட்டு வேதனையோடு தொங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற யாவருக்கும், விசுவாசத்தோடு ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று கேட்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டு. நீங்களும் இந்த பெரிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.